வணக்கம் நேயர்களே. சனிப்பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கப் போகிறது. இதில் நாம் ஒவ்வொரு ராசிக்கும் சனிப்பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரோம். இதில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னு விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா பஞ்சம சனி 5ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ உங்களுக்கு அபிராமி அந்தாதி படிக்கணும். அதில் 40வது பாடல், 59வது பாடல், 75வது பாடல், இந்த 3 பாட்டையும் படிக்கணும். 5ஆம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் வந்தாவே அபிராமி இருந்ததை பிடிச்சிக்கணும். இந்த அபிராமி அந்தாதி பாடலை விட்டுறாதீங்க, பெரிய அனுகூலம். 4ஆம் இடத்துல ராகு, 10இல் கேது, 8இல் 8இல் குரு. இதுதான் பொசிஷன் இப்போ இந்த பெயர்ச்சியில். அதனால் வயிறு, ப்ரெஷர், சத்துருக்கள் விஷயத்தில் கவனம், தலை சுத்தல், மயக்கம் எல்லாம் கொஞ்சம் கவனம். எக்ஸர்சைஸ், வயிறு உணவு விஷயத்தில் ரொம்ப கவனம். கெட்டுப்போன உணவு டக்குன்னு எஃபெக்ட் ஆகிவிடும். ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடக்கூடிய விருட்சகம் கவனம் தேவை. மற்றபடி சுபவிரியம் எல்லாம் அனுகூலம் தனம். குடும்பம் வாக்கு பெருகும், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். இரத்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். எதிர்பார்க்காத அனுகூலம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு எல்லாம் ஏற்படும். ஏற்கனவே ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்ல அசையாமல் அசைப்பொருள் சேரும். தைரியமாக ரிஸ்க் எடுப்பீங்க, கம்பீரமாக ஜெயம் கொள்வீங்க. ஆனால் எதிரிகள் சூழ்ச்சிகள் உங்களை ஒரு மாதிரி வைக்கும், கவனமாக இருக்கணும். குலதெய்வத்துக்கு அடிக்கடிக்கு போயிட்டு வந்தால் இதெல்லாம் வராது. ஆஞ்சில் சனி இருக்கார்ல, அதனால் எங்கே போகணும்? குலதெய்வத்துக்கு அடிக்கடிக்கு போகணும். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போங்க. சர்வ சத்ரு நாசம், சர்வ ரோக நாசம், நம்பிக்கை கொடுக்கும் வைத்தீஸ்வரன் கோவில். என்ன பண்ணுங்க, கீர்த்திகையில் போயிட்டு அங்கே உட்கார்ந்து அபிஷேகம் பாருங்க. முருகர் சண்முகர் அப்படியே அபிஷேகம் பார்க்க சந்தோஷமாக இருக்கும். அந்த தீர்த்தம் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அது எப்படியாவது கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க. வீடு ஃபுல்லாக சுற்றி தெளிச்சிருங்க, அல்டிமேட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்க. விருச்சிகத்துக்கு இந்த சனி பெயர்ச்சி வேற லெவலுக்கு தெம்பு கொடுத்துரும். கிருத்திகைக்கு ஜம்முன்னு போயிடுங்க. 10 மணிக்கு தான் அபிஷேகம். 9 மணிக்கு போய் கோவில்லையே உட்காந்துக்கோங்க. என்ன வேலை இருக்குது நம்மளை காப்பாற்றுற இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதை விட வேற என்ன வேலை? சுகர் பேஷண்ட் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு போய் உட்காந்துக்குங்க. ஜம்முன்னு திவ்யமாக மனம் குளிரப்பாரு. அங்கே யாராவது குருக்கள் யார்கிட்டையாவது சொல்லி ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த தீர்த்தத்தை வாங்கிக்க. அங்கே போய் பாட்டில் கேட்காதீங்க. கண்டிப்பாக அபிஷேகம் கிடைக்கும், தீர்த்தம் கிடைக்கும், வாங்கிட்டு வந்துருங்க. தனிப்பட்ட முறையில் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூனஸ்தானத்தை பஞ்சம சனி ஏற்படுத்தி கொடுப்பார். பிள்ளைகளுடன் கோபம், பிள்ளைகளுடைய வண்டி வாகனங்களில் சிறிது கவனமாக இருக்க சொல்லுங்கள். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கத்தில் சிறிது கவனமாக இருப்பது முக்கியம். அதுக்கு தான் அபிராமி படிக்கணும்.
படித்தா பசங்க நல்லா இருக்கும், இருப்பாங்க. பசங்க எதுலேயும் மாட்டிக்க மாட்டாங்க. படிக்கணும் சாமி. ஒரு ஜெராக்ஸ் எடுத்து லேமினேட் பண்ணி வச்சுக்கோங்க, பெட்ரூமில் வச்சுக்கோங்க, பூஜை ரூமில் வச்சுக்கோங்க, டேபிளில் வச்சுக்கோங்க. ஏதாவது டைம் ஃப்ரீ கிடைக்கும்ல, ரீல்ஸ் பார்ப்பதை விட இது படிச்சிங்கன்னா பசங்க நல்லா இருப்பாங்க. விருச்சிக ராசி சனி பெயர்ச்சியில் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போங்க, அனுமார் கோயிலுக்கு போங்க, பைரவர் கும்பிடுங்க, பல தடைகள் விலகு. விருச்சிக ராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சிக்கு பயப்பட வேண்டாம், எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.